வணக்கம் நண்பர்களே, இசைவேந்தன் பரணி அவர்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அவர் எப்படி சினிமா துறைக்கு வந்தாரு, என்னென்ன படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு, அந்த பாடல்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிற மொத்த தொகுப்பையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இசை மீது கொண்ட காதலின் ஆர்வத்தால எப்படியாவது இளையராஜா கிட்ட ஏதாவது ஒரு வேலையில சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் கையில வெறும் எண்பத்தஞ்சு ரூபாயை மட்டும் வச்சுக்கிட்டு சென்னை அடையார் வந்து சேர்ந்தாரு பரணி அவர்கள். அங்க அவருக்கு யாருமே பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற ஒரு டீ கடையில கிளாஸ் கழுவுற வேலை பார்த்திருக்காரு. அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்துல அப்பப்ப லீவு போட்டு இளையராஜாவினுடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. இளையராஜாவின் வீட்டுக்கு வந்தா அங்க இருக்கிற வாட்ச்மேன் சொல்லியிருக்காரு, அவர் ஏழு மணிக்கே ஸ்டுடியோவுக்கு போயிருவாரு, நீங்க வந்து ஸ்டுடியோவில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு நாளைக்காவது இவரை பாத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தினமும் கடும் முயற்சி எடுத்து போயிருக்காரு. அவர் அதிகபட்ச வேகமா போன டைம் பாத்தீங்கன்னா ஏழரைக்கு தான் போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி அவரால் போக முடியல. இப்படி பல நாள் கடந்துகிட்டு இருந்திருக்கு. ஒரு வழியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஜனவரி ஒன்னாம் தேதி, அதாவது நியூ இயர் அன்னைக்கு மறுபடியும் இளையராஜாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. இளையராஜா கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த குமரேசன் அவர்களுடைய அறிமுகம் கிடைச்சிருக்கு. யார்ப்பா நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க, இந்த மாதிரி இளையராஜா கிட்ட ஏதாவது ஒரு வகையில எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஆர்வமா கேட்டிருக்காரு. சரி வா அப்படின்னு சொல்லி பிரசன்ட் ஸ்டுடியோவுக்கு வந்து கூட்டு போயிருக்காரு. அங்க இசை கலைஞர்கள் இசை கருவிகளை வாசிச்ச நேரம் போக மற்ற நேரங்களில் வெளியில வருவாங்க. அப்படி வெளியில வந்த நேரத்துல இவரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு குமரேசன் அவர்கள். உனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்னு சொல்லி பரணியை பார்த்து கேட்டிருக்காங்க. நான் நல்லா பாடுவேன், எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எங்க பாடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரே எழுதி வச்சிருந்த இரு நோட்டுகள்ல இருந்த சில மெட்டுக்களை எடுத்து அவரே பாடியிருக்காரு. ஆளுக்கும் பாட்டுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்க, ஆனா உனக்கு ஒரு நல்ல குரல் வரம் இருக்கு, எதிர்காலம் நல்லா இருக்கும், எது எப்படியோ எங்களுக்கு நீ கொஞ்ச நாளைக்கு உதவியாளரா இரு, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற இசை கலைஞர்களுக்கு உதவியாளராக தான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்காரு. அதாவது அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து அப்பப்ப போய் வாங்கிட்டு வந்து கொடுக்க, அவங்களுக்கு தேவையான வேலைகள் செய்ய, இந்த மாதிரி வேலை பார்த்திருக்காரு. இவருக்கு சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து மாலை நேரங்கள்ல வந்து அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்துல ஏதோ ஒரு சின்ன தொகையை வந்து இவருக்கு வந்து கொடுத்துட்டு போயிருந்திருக்காங்க. இதை வச்சே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா பிரசாந்த் ஸ்டுடியோவிலே இவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்படி அஞ்சு வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டங்கள்ல இளையராஜாவினுடைய உதவியாளர் சுந்தரராஜன் அவர்களுடைய அறிமுகம் கிடைச்சிருக்கு. அவர் மூலமா ஒவ்வொரு கருவிகளை எப்படி வாசிக்கணும், கருவிகளுடைய பெயர்கள் என்ன, மெட்டு எப்படி அமைக்கிறது, டியூன் எப்படி போடுறாங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் கொஞ்சம் கொஞ்சமா அவர் மூலமா இவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரை கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அங்கேயே வந்து அவர் பணிபுரிஞ்சுட்டு இருந்தாரு. இதற்கு இடைப்பட்ட காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இவர் அறிமுகப்படுத்தி வச்ச குமரேசன் அவர்களுடைய நண்பர் மாரிமுத்து. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய அசிஸ்டன்ட்.
இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, திறமையான ஆளு, இவரை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி வந்து எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் நாளைய தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுக்கிற மாதிரி இருக்காரு, வாங்க அதுல ஏதாவது உங்களுக்கு வந்து ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காரு. எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள்ட்ட அறிமுகப்படுத்தும் போது பாட சொல்லியிருக்காரு, பாடி காட்டியிருக்காரு. இந்த பாடல்களை எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி எஸ் ஏ சந்திரசேகரன் கேட்டிருக்காரு. இதை நான் தாங்க எழுதுனேன், நான் தான் எழுதி டியூன் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்பவும் நல்லா இருக்கு. இப்போதைக்கு வந்து நாளைய தீர்ப்புன்னு சொல்லி என்னுடைய மகனை வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த படத்துல உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சொன்ன மாதிரியே பரணி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுல ஒரு அழகான ஒரு பாடல் இருக்கு, அந்த பாடல் தான் இந்த பாடல்.
ஹாய் மாப்பிள்ள, நான் சொல்ல போறேன் கேட்டுக்க. ஜினுக்கு.
தனக்கு பாட்டு எழுத கிடைச்ச முதல் வாய்ப்பு எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் கொடுத்திருந்தாலும் தன்னுடைய பெயரை வந்து என்ன மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, என்னுடைய பெயர் வந்து குணசேகரன், எனக்கு வந்து பரணி நட்சத்திரம், அதனால எனக்கு பெயர் வந்து பரணி அப்படின்னு சொல்லி வச்சுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எஸ் ஏ சந்திரசேகரன் சொல்லியிருக்காரு. அவர் பேச்சை மறுக்காம எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்களும் பட பூஜையின் போது பரணி அப்படிங்கிற பேரையும் இணைச்சே வந்து காமிச்சிருக்காரு. அவருக்கு கிடைச்ச முதல் அடையாளமா பெயரும் கிடைச்சிச்சு, முதலா பாட்டு எழுதுறதுக்கு வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அதுக்கடுத்ததா பரணி அவர்கள் எஸ் ஏ சந்திரசேகரன் கூட வந்து நெருங்கிய தொடர்பிலே இருந்தாரு. அடுத்த படமான ரசிகன் படத்துக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்துல அந்த படத்துக்கு எல்லா பாடல்களையும் வாலி அவர்களே எழுதியிருந்தாரு. அதனால இவருக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிருச்சு. அப்புறமா எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்களை சந்திக்கும் போது எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் கேட்டாராம், பாட்டு மட்டும்தான் எழுதுவியா இல்ல வேற ஏதாவது திறமைகள் உனக்குள்ள இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, நான் டியூன்லாம் போடுவேங்க, நிறைய டியூன்லாம் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்க ஏதோ ஒரு ரெண்டு டியூனை காட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பாடி காட்ட சொல்லியிருக்காரு. இவரும் அந்த பா டியூனை வந்து பாடி காமிச்சிருக்காரு. எஸ் ஏ சந்திரசேகருக்கு வந்து இந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு காலகட்டங்கள்ல இந்த மூணு பாடல்களையும் ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கிட்டாரு. அந்த மூணு பாட்டையும் வந்து விஜய் அவர்களே பாடியிருந்தாரு. பரணி அவர்கள்கிட்ட எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் சொன்னாராம், இது வந்து ஒரு ஆல்பம் சாங் அப்படின்னு சொல்லி வெளியில எல்லாத்தையுமே சொல்லு, இது ஒரு படத்துக்காக போடப்பட்ட பாட்டுன்னு சொல்லி யாருக்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாராம். அவர் சொன்ன மாதிரியே இவர் இந்த பாடலை ரெக்கார்ட் பண்ணி ரொம்ப நாளா கையிலே வச்சுட்டு இருந்திருக்காரு. அடுத்ததா விஜய் நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெளிவந்த ஒன்ஸ் மோர் படத்துல இவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் வந்து முடிவு பண்ணி இவரை கூப்பிட்டுருக்காரு. அந்த காலகட்டத்துல வந்து இயக்குநர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஒத்துக்கிட்டா தான் மற்ற இசையமைப்பாளர்களை வந்து உள்ள கொண்டு வர முடியும். அவங்க வந்து ஒத்துக்கிறதுனால அந்த படத்துக்கு தேவா அவர்கள் இசையமைச்சிருந்தாரு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பரணி அவர்களுக்கு இசைத்துறையின் கதவு திறக்கப்பட்டது. முதன் முதலா பெரிய அண்ணா திரைப்படத்துக்காக இசையமைக்கிறதுக்கான வாய்ப்பை எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் வந்து கொடுத்தாரு. இந்த படத்துல ஆல்ரெடி மூணு பாடல்கள் போட்டு வச்சிருந்ததுனால அடுத்த பாடலை இசையமைக்கிறதுக்கு ஏவிஎம்ல இருக்க ஆர் ஆர் தேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்துக்காக அவர் போட்ட முதல் பாடல் இந்த பாடல்.
நிலவே நிலவே சரிகம பதனி பாடு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலயே எஸ் ஏ சந்திரசேகரன் விருப்பத்துக்காக விஜய் பாடி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த அந்த மூணு பாடல்களையும் இந்த படத்துல பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
அதுல விஜய் பாடின முதல் பாடல் இந்த பாடல்.
நான் தம் அடிக்கிற நான் நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தன்னலட்சுமி விரும்பி.
இந்த மூன்று பாடல்களையுமே வந்து பரணி அவர்களே எழுதியிருந்தாரு. இதுல விஜய் பாடின ரெண்டாவது பாடல்.
ரோட்டுல ஒரு சின்ன பொண்ணு நடந்து போனாலாம்.
தாம் எழுதி இசையமைத்து வைத்திருந்த பரணியின் மூன்றாவது பாடல் இந்த பாடல்.
ஜூட்டடி லீலா சுந்தரமாலா காதல் கிசாலா.
இந்த மூன்று பாடல்களுக்காகவே இவருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றதுக்காக ஆரம்பத்தில் இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த படத்துல இன்னொரு பாடலுமே இருக்கு. கமலா தியேட்டருக்கு பரணி அவர்கள் அந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லி போயிருக்காரு. அந்த தியேட்டர்ல இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்டு எல்லாருமே திரும்ப போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டு ஆரவாரம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த இவருக்கு ரொம்ப ஆனந்தமா இருந்திருக்கு. அந்த பாட்டு தான் இந்த பாட்டு.
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில.
இவ்வளவு ஒரு அழகான படத்துக்கு இசையமைச்சு இந்த இசை மக்களிடையே பரவலா ரசிக்கப்பட்டுமே இவருக்கு ஒரு வருட காலமா எந்த ஒரு சினிமா வாய்ப்புமே கிடைக்கல. அப்படி இருக்கும் பட்சத்துல இரண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் இவர் இசையமைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்படி கிடைச்ச வாய்ப்பை கணக்கச்சிதமா தனக்கான ஒரு அடையாளமா பயன்படுத்திக்கிட்ட ஒரு படம் தான் பார்வை ஒன்றே போதுமே. இந்த படத்துக்காக pa.Vijay அவர்களின் வரிகள்ல மூன்று பாடல்கள்ல முன்னதாகவே வந்து பதிவு செஞ்சு வச்சிடறாங்க. அதுல பதிவு செய்யப்பட்ட முதல் பாடல் இந்த பாடல்.
ஏன் அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும்
பார்வை ஒன்றே போதுமே திரைப்படத்துக்காக பதிவு செய்யப்பட்ட இரண்டாவது பாடல் இந்த பாடல்.
துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என்
மூன்றாவதா பதிவு செய்யப்பட்ட பாடல் இந்த பாடல்.
திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப பேசி பேசி.
இந்த மூன்று பாடல்களுமே pa.Vijay அவர்கள் எழுதியிருந்தாரு. இதை வந்து திரைப்படம் எடுக்கிறதுக்கு முன்னதாகவே அவங்க வந்து பதிவு பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்ததா பசங்களுக்கு இந்த படத்துல ஏதாவது ஒரு பாட்டு வைக்கணும்னு சொல்லி இயக்குனர் விரும்பி கேட்டதன் அடிப்படையில அவர் இசையமைத்து எழுதிய இந்த பாடல்.
நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
இது மட்டுமல்ல, இன்னும் இரண்டு பாடல்களை எழுதியிருக்காரு. அதுல இரண்டாவது பாடலா இந்த பாடல் எழுதியிருக்காரு.
காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க.
மூன்றாவதா இந்த திரைப்படத்துக்காக இந்த பாடலையும் எழுதியிருக்காரு.
திருடிய இதயத்தை திருப்பிக் கொடுத்து விடு காதலா.
நண்பர்களே, பரணின்னு சொன்னாலே பார்வை ஒன்றே போதுமே என்று சொல்ற அளவுக்கு இந்த படத்தினுடைய பாடல்கள் எல்லாமே வந்து அதிகமா ரசிக்கப்பட்டுச்சு. இவருக்கு மிகப்பெரிய அடையாளமா இந்த படம் வந்து அமைஞ்சிச்சு.
துள்ளி துள்ளியாய் கொட்டும் மழை துள்ளியாய்.
அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மூன்றாவது திரைப்படத்துக்கு இசையமைக்க வாய்ப்பு கிடைக்குது. அந்த படம் தான் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்.
ஓ
இந்த பாடலெல்லாம் யாருமே மறந்திருக்க முடியாது. அவ்வளவு ஒரு அழகான பாடல். இன்று வரை பல தரப்பினராலும் மீண்டும் மீண்டும் கேட்கப்படும் பாடல்கள்ல இதுவும்
வெண்ணிலவே வெண்ணிலவே வானத்தை விட்டுட்டு வா.
ஒண்ணு. அடுத்ததா இதே திரைப்படத்துல வந்த இன்னொரு பாடல்.
அலை அலை அலையாய் அலையுது மனசு பூவே செம்பூவே.
இந்த திரைப்படத்துக்கு இந்த இரண்டு பாடல்களே மிகப்பெரிய அடையாளமா இருக்கும் பட்சத்துல மற்ற பாடல்களை வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை நண்பர்களே. இரண்டாயிரத்தி ரெண்டுல நான்காவதா இவர் இசையமைத்த திரைப்படம் சார்லி சாப்ளின். அதுல பா விஜயின் வரிகள்ல எஸ்பிபியும் ஹரிஷ் ராகவேந்திராவும் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
கண்ண பார்த்தா.
ஐயோ அம்மா அவ கண்ணம் பார்த்தா.
இரண்டாவதா பா விஜயின் வரிகள்ல உன்னிகிருஷ்ணன் ஸ்வர்ணலதா பாடின ஒரு மெல்லிசை பாடல்.
முதலாம் சந்திப்பில் நான் அறிமுகமானேனே.
மூன்றாவதா சிநேகன் வரிகள்ல திப்பு அனுராதா ஸ்ரீராம் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா.
அடுத்ததா இரண்டாயிரத்தி ரெண்டுல கண்ணும் பேசுமே அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியாச்சு. இதுல வந்து குணால், மோனல் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துலயும் சில பல அழகான பாடல்கள்லாம் இருக்கு. அதுல முதல் பாடல் பா விஜயின் வரிகள்ல ஹரிஸ் ராகவேந்திரா சுமித்ரா பாடின இந்த ஒரு அழகான
விண்ணை விட்டு போகாதே வெண்ணிலவே வெண்ணிலவே.
பாடல். இரண்டாவதா கபிலன் வரிகள்ல திப்பு ஸ்வர்ணலதா பாடின இந்த ஒரு அழகான
உதடுகள் சொல்ல நினைத்தாலும் உள்ளங்கையால் மறைத்தாலும் கண்கள் சொல்லி.
பாடல். மூன்றாவதா நியூட்டன் வரிகள்ல கிருஷ்ணராஜ் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
ஓ figure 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 super super figure.
அடுத்ததா ரெண்டாயிரத்தி ரெண்டுல தாம் இசையமைத்த ஆறாவது திரைப்படமான சுந்தரா டிராவல்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இந்த படத்துல நாம பார்க்க போற முதல் பாடல் நியூட்டன் வரிகள்ல ஜெயச்சந்திரன் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
நீ சந்தனம் பூசிய செண்பகமே லா லா லா.
இரண்டாவதா சிநேகன் வரிகள்ல கிருஷ்ணராஜ் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
கண்ணம் கண்ணம் பார்த்துக்கிட்டா டிங் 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 டிங்.
மூன்றாவதா நியூட்டன் வரிகள்ல உன்னிகிருஷ்ணன் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
என் நெஞ்சுக்குள் வீசிய பூங்காற்று நீயே லலலால.
நான்காவதா பா விஜய் வரிகள்ல திப்பு ஸ்வர்ணலதா பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
அடடா குளத்தில் தாமரை பூ ஆடக்கண்டே.
பரணி அவர்கள் ஏழாவதா இசையமைத்த திரைப்படம் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்துல லாரன்ஸ், காயத்ரி ரகுராம் ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல நாம பார்க்க போற முதல் பாடல் பா விஜயின் வரிகள்ல கே எஸ் சித்ரா பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
காதலித்தால் ஆனந்தம், கண்ணடித்தால் ஆனந்தம்.
பா விஜயின் வரிகள்ல திப்பு பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
நாங்க திரும்பி பார்த்தாலே ஸ்டைல் ஸ்டைல்.
பா விஜயின் வரிகள்ல ஹரிஹரன் பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
காதலித்தால் ஆனந்தம், கண்ணடித்தால் ஆனந்தம்.
பா விஜயின் வரிகள்ல புஷ்பவனம் குப்புசாமி ஸ்வர்ணலதா பாடின இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னாலே.
பா விஜயின் வரிகள்ல ஹரிஸ் ராகவேந்திரா ஹரிணி பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
முழு நிலா வெளிச்சத்தில் முத்தம் கொடுத்தது உனக்கும் எனக்கும் மறக்க.
நண்பர்களே, எட்டாவதா ஜெயா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல ரம்யா கிருஷ்ணன், செரின் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து அவ்வளவா பேசப்படல. ஒன்பதாவதா அருண் விஜய் நடிப்புல வந்த முத்தம் திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படமும் பெருசா பேசப்படாதனால இந்த படத்தினுடைய பாடல்கள் வந்து மக்கள் கிட்ட பெருசா போய் சேரல. அடுத்ததா ரெண்டாயிரத்தி மூணுல தாம் இசையமைத்த பத்தாவது திரைப்படம் சிந்தாமல் சிதறாமல். இந்த படத்தினுடைய பாடலை கேட்டால் அனைவரும் மெய்சிலிர்த்து போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு பாடல். யுகபாரதியின் வரிகள்ல ஹரிஸ் ராகவேந்திரா, ஸ்ரீ மதுமிதா பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
ச முன் கிடைத்த தகவல் படி
இந்த படத்துல அப்பாஸ், நந்திதா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இருந்து இரண்டாவதா உங்களுக்காக ஒரு அழகான பாடல்.
தீ தீ தீயே என் காதல் தீயே.
இரண்டாயிரத்தி மூணுல பதினோராவது திரைப்படமா எஸ் மேடம் திரைப்படத்துக்கு பரணி அவர்கள் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல பிரபு, விஜயலட்சுமி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இந்த ஒரு அழகான பாடல்.
பம்பம் பெறலா பொம்மச்சிக்க பெறலா அசத்துறாளே இவ செமஸ்டர்.
பன்னெண்டாவதா வேடந்தாங்கல் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. பதிமூணாவதா காதல் திருடா அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. பதினாலாவதா மனதில்ன்ற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. அந்த திரைப்படம் வெளிவரவே இல்லை. பதினஞ்சாவதா மீசை மாதவன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. பதினாறாவதா காற்றுள்ள வரை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. பதினேழாவதா அலையடிக்குது அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. பதினெட்டாவதா திருடிய இதயத்தை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. பதினாறாவதா காற்றுள்ள வரை அப்படிங்கிற திரைப்படத்துக்கும், பதினேழாவதா அலையடிக்குது அப்படிங்கிற திரைப்படத்துக்கும், பதினெட்டாவதா திருடிய இதயத்தை அப்படிங்கிற திரைப்படத்துக்கும், பத்தொன்பதாவதா ஒரு காதல் செய்வீர் அப்படிங்கிற திரைப்படத்துக்கும், இருபதாவதா தொடு அப்படிங்கிற திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படங்கள்லாம் வந்து அவ்வளவா பேசப்படலை அப்படிங்கிறதுனாலே இந்த படத்துல இருக்கிற இசையும் வந்து அந்த அளவுக்கு பெருசா பேசப்படலை. இருபத்தி ஒன்னாவதா தரகு அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இருபத்தி ரெண்டாவதா ஒரு காதலன் ஒரு காதலி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இருபத்தி மூணாவதா வெளுத்துக்கட்டு அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இருபத்தி நாலாவதா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் மழை அப்படிங்கிற படத்துக்காக இசையமைச்சிருந்தாரு. இருபத்தி அஞ்சாவதா வெங்காயம் திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இருபத்தி ஆறாவதா கோலாகலம்ன்ற படத்துக்கும், இருபத்தி ஏழாவதா சுற்றுலாங்கிற படத்துக்கும், இருபத்தி எட்டாவதா வைரவன்ற படத்துக்கும் இசையமைச்சிருந்தாரு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒண்டிக்கட்டா அப்படிங்கிற படத்தை இவரே இயக்கி இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் வந்துச்சா அப்படிங்கிறது கூட தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட பெருசா பேசப்படலைங்கிறது தான் உண்மை. ஏன்னா அப்படி வந்து பெருசா பேசப்பட்டிருந்தா இன்றளவு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு படமா இருந்திருக்கும். அடுத்ததா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மெய்ப்பட செய் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து கடைசி இசையமைச்சிருந்தாரு. நண்பர்களே, இப்ப நம்ம பார்த்த படங்கள் எல்லாமே வந்து தமிழ்ல வெளிவந்த படங்கள். மொத்தம் வந்து முப்பது படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. சரி நண்பர்களே, இசையமைப்பாளர் பரணி அவர்களுடைய பயோகிராஃபி ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் எப்படி வந்து திரைத்துறைக்கு வந்தாரு, என்னென்ன படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு, அதுல என்னென்ன பாடல்கள் வந்து பெரும்பாலும் அதிகமா ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மாதிரியான பல இசையமைப்பாளர்களை பற்றிய தகவல்கள் அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வரப்போகுது. அதையெல்லாம் தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.